நாங்கள் ஏதோ ஒரு மாட்டுகளை காணாமட்டு நாங்கள் வெளியே மாடுகளை ராவிட்டு தர்றோம். இவங்க இப்படி பிடிச்சி பிடிச்சி மாட்டுகளை உள்ளே கட்டி வச்சு நைட்டுகளில் வண்டியில் பிடிச்சி ஏற்றி இப்படி மாடுகளை க திருடிட்டு இருந்தா நாங்கள் எத்தனை நாளைக்கு தான் பார்க்குறது? கேட்டால்
மாடு தவறி வந்துச்சு.
ஒரு இந்த காட்டுக்கு இவங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. இது பூரா பிளாட் போட்டது. பிளாட் போட்டதுக்குள்ளே வந்து இவங்க வந்து புல்ல அறுத்துக்கிட்டு என்னன்னு கேட்டால் நாங்கள் இப்படி தான் செய்வோம் அப்படி தான் செய்வோம்னுக்கிட்டு மாட்டுகளை பிடிச்சி ரூமுக்குள்ளே கட்டி போட்டு ஒழிச்சு வைக்க ரெண்டு நாளைக்கு உள்ளே வச்சுருந்து என்னென்னு கேட்டால் மாடுகள் நாங்கள் காணாமல் வெளியே ராவி திரி அவங்க மாட்டுகளை கடத்தி கடத்தி விற்கிறதே இவங்க வேலையாகவே வச்சு தர்றாங்க. அந்த ரூமுக்குள்ளே பிடிச்சி இப்போ மாட்டை கட்டி போட்டிருக்காங்க. நாங்கள் மாட்டை காணாமல் காலையிலேருந்து ராவிட்டு இருக்கோம். இது வயல் வெளியே கிடையாது, பூராமே விற்ற பிளாட்டுங்க. இப்படி பிளாட்டுகளுக்குள்ளே பிடிச்சி இந்த மாட்டை பிடிச்சி இப்போ ரூமுக்குள்ளே கட்டி வச்சா நாங்கள் மாட்டை இதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு பத்து மாடு காணாமல் போயிருக்கு. பத்து மாட்டுக்கு மேவும் இது வரைக்கும் என்ன விடியல்னு தெரியல. இன்னைக்கு பார்க்குற ரூமுக்குள்ளே பிடிச்சி கட்டி போட்டிருக்காங்க. நாங்கள் வந்து எப்படி இங்கே மாடு வருது இங்கே வருது இங்கே இருக்குன்னு நாங்கள் கண்டுபிடிக்க போகிறோம். மாட்டுகளை திருடுறது இவங்களுக்கு ஒரு தொழிலாக வச்சு திருடுறாங்க. ஆ நாங்கள் மாட்டை காணாம மாட்டை காணாமல் வெளியே ராவிட்டு விட்டுற வேண்டியது. இவங்க டெய்லி மாட்டுகளை பிடிச்சி இப்படி வாரத்துக்கு ரெண்டு மாட்டுகளை பிடிச்சி உள்ளே கட்டி போட கொண்டு போய் விற்று போடுறது. அப்புறம் நாங்கள் மாட்டை காணாம மாட்டை காணாமட்டுக்கிட்டே தெரிய வேண்டியது. பாருங்க, உள்ளே இவ்வளோ பெரிய பூட்டை போட்டு அடைச்சி மாட்டை இப்படி உள்ளே பிடிச்சி கட்டி வச்சா நாங்கள் என்ன செய்யறது? இந்த மாடை இப்படி கரண்டுக்குள்ளேயும் கம்பிக்குள்ளேயும் கட்டி போட்டு ஆ நாங்கள் மாடு எங்கே இருக்குன்னு நாங்கள் கண்டுபிடிக்க போகிறோம். இப்படி உள்ளே பிடிச்சி கட்டி போட்டா ம் உள்ளே போகிற மோட்டார் ரொம்ப வயரு இப்படி உள்ளே பிடிச்சி கட்டி போட்டு போயிருக்காங்க. இப்போ நாங்கள் பார்க்க போயிட்டே ஆச்சு. இல்லாட்டி எங்கள் மாடு திருடு போயிடும். கேட்டால் எங்களுக்கு தெரியாதுன்றுவாங்க. மாட்டை பிடிச்சி இப்படி உள்ளே கட்டி போட்டிருக்காங்க. கல் போட்டு இப்போ நான் இந்த பூட்டை உடச்சிட்டே மாட்டை வெளியே எடுக்கிறேன்.
மேலே மேலே சுற்றி விடு. மேலே வச்சு வச்சு தட்டு. ஆ.
வாயில வச்சு இவங்களை இப்படி பிடிச்சி பிடிச்சி இவங்க இருந்தாங்களுக்கு.
ம் பார்த்து கையில் போட்டுறாம. இந்த இந்த கம்பியை
ம்
இந்த கம்பியை ஊட கொடு, கம்பியை ஊட கொடுத்து பார்த்து படுக்குமா?
கம்பி வச்சு உடைக்க முடியாது.
உள்ளே படுக்க முடியுமா?
மாடெல்லாம் படுக்காது.
படுக்காது.
இப்போ இந்த மாட்டுகளை இப்படி பிடிச்சி கட்டுறது முதத்தவம்பட்டியை சேர்ந்த வேல்முருகன். அவரும் மாடுகள் வச்சுருக்காரு. அவங்க அண்ணன் இப்போ அவங்க அண்ணன் வந்து இந்த தோட்டத்துக்கு வந்து இப்போ வந்த பிறகுதான் மாடுகள் வந்து நிறைய எங்களுக்கு திருட்டு போகுது. திருட்டு போகுதுண்டா என்னோடய கண்டு ரெண்டு கண்டு கெட்டரி கண்டு இதோட காணாம போயிருக்கு. நாங்கள் சரி அங்கே மேய போன மாட்டை காணாம மாட்டை காணாமட்டு விட்டுட்டோம். அதே மாதிரி கவுன்சிலர் ஜேபியோட மாடு ஒரு மாடு நரசன மாடு காணாம போயிருக்கு. ஆனால் சுந்தரந்தாட்ட தெருவில் ரெண்டு மூணு மாடு அதே மாதிரி காணாம போயிருக்கு. கிட்டத்தட்ட இப்போ இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே ஒரு பத்து மாடுகள் இந்த பகுதியில் காணாம போயிருக்கு. ஏன்னா இப்போ தான் தெரியுது இவங்க இப்படி இந்த மோட்டார் ரூமுக்குள்ளே அடைச்சி வச்சு அடைச்சி வச்சு மாட்டுகளை நைட்டோட நைட்டாகவே இவங்க மாட்டுகளை கடத்திடுறாங்க. இன்றைக்கி நாங்கள் தற்செயலாக மாட்டை ராய் வரையில் எங்கள் மாடு உள்ளேருந்து கத்த போய் நாங்கள் மாட்டை கண்டுபிடிச்சிட்டோம். இல்லைன்ற பட்சத்தில் எங்கள் மாட்டை இன்றைக்கி நாங்கள் பார்த்துருக்க மாட்டோம். எங்கள் மாடு இன்றைக்கி நைட்டு வண்டியில் ஏறி ஏதாவது சந்தையில் கொண்டு போய் விற்றுடுறாங்க.
அந்த மாதிரி இவங்க இப்போ வேலை பார்த்துட்டு தர்றாங்க. இதுக்கு வந்து எங்களுக்கு வந்து இப்போ பத்து மாடுகள் காணாம போயிருக்கு. இந்த பத்து மாட்டுக்குமே இவங்க வந்து எங்களுக்கு பதில் சொல்லி ஆகணும். இல்லைன்ற பட்சத்தில் இதை நாங்கள் விடுறது மாதிரி கிடையாது. இதை நான் பூட்டை உடச்சிட்டே இப்போ என் மாட்டை நான் வெளியில் கொண்டு வந்திருக்கேன். என் மாடு நிரசன மாடு, நிரசன மாடு அப்படியே காட்டுக்குள்ளே வந்தால் கூட பிடிச்சி கட்டி போடுங்க, கேளுங்க. நீங்கள் ஏன் மோட்டார் தோட்டத்துக்குள்ளே கொண்டு போய் மாட்டை தெரியாமல் ஒழிச்சு வச்சுக்க வைக்கிறீங்க? அப்போ இது வந்து வேணும்னு இவங்க இந்த மாதிரியே மாட்டுகளை கடத்துகிறாங்கன்றத உண்மை. இதுதான் இவங்க செய்கிறாங்க.
அப்படி தட்டுனா எரியிறாதா? இப்போ அப்படி கம்பி அப்படி ஊற கொடுத்து அடிப்பாங்க.
கெட்டியான கம்பியாக தான் வரேன். அழகு அழகு எப்படி?
எல்லாமே உள்ளதான் வச்சிருக்கேன்.
கம்பி இருந்தாச்சா?
அங்கிட்டு கம்பி ஊஞ்சிருக்காங்க. எப்படி கம்பி இருக்காங்க.
அப்படி இப்படி மாட்டுகளை பூட்டி பத்து நாளுக்கு ஒரு ட்ரிப், பத்து நாளுக்கு ஒரு ஒவ்வொரு மாடா போனா போகுது. மாட்டை காய்மா இப்படி மாட்டுகளை களவாண்டு களவாண்டு போறாங்க. இப்ப இந்த பூட்டை உடச்சிட்டே எடுத்திருக்கேன். உள்ள உள்ள காட்டுமா. நரசன மாடு. இப்ப நரசன மாட்டை உள்ள பிடிச்சி கட்டி போட்டா என் மாடு எனத்துக்கு ஆகும்.
கயிறு விடு.
ஆ, இப்படி களவாண்டு களவாண்டு போறாங்க இவங்க. ம், நாங்களும் மாட்டை காணோம் மாட்டை காணாமட்டு எத்தனை வட்டம். ஆ, இதை காவல்துறை அதிகாரியா எங்களுக்கு ஏற்கனவே பத்து மாடு காணா போயிருக்கு. எங்களுக்கு மாட்டுகளை கண்டுபிடிச்சு கொடுக்கணும். எப்படிப்பா? நான் நான் தான் கம்பியை கட்டி இந்த பூட்டை என்னால் திறக்க முடியல, உடச்சி எடுத்திருக்கேன். நான் உள்ள ரூம்குள்ள எல்லாம் தான் மோட்டாரு, இந்த தென்னங்காய் இதெல்லாம் கிடக்கு. இந்த கதவையும் அடைச்சிட்டேன். இதோட கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரு பத்து மாடு காணா போயிருக்கு. நரசன மாடு, இது ஜேபி மாடு ஒரு மாடு காணா போயிருக்கு, ஒரு சன்னாசி மாடு காணா போயிருக்கு, ஏன் மாடு ரெண்டு கண்டு காணா போயிருக்கு. இன்னைக்கு நாங்கள் வந்து பார்க்க போய் இதுக்குள்ள மாடு இருக்கிறத கண்டுபிடிச்சிட்டோம். இல்லைண்டா எங்கள் மாட்டை காணாம நாங்கள் ராவிக்கே தெரிய வேண்டியது. இவங்க எங்கள் வீட்டில் நைட்டோ நைட்டை மாட்டை களவாண்டு போய் விற்க வேண்டியது. அப்படிப்பா பிடிச்சிக்கோப்பா, பிடிப்பா. அங்கே பாருங்க, நரசன மாடு அடித்து மாட்டை காயமாக்கி. ஆ, இங்கே எடுத்துருப்பா பாருங்க, மாட்டை எப்படி காயமாக்கியிருக்கான்ட்டு. முதுகுலையும் அந்த வெள்ளாவுலையும். எங்களுக்கு காவல்துறை நடவடிக்கை எடுத்து கொடுக்கணும். மாடு இது பூரா திறந்த வெளிக்காடா கிடக்கு. இது பூரா பிளாட் போட்டு வித்த இடங்க. என்ன இது பூரா பிளாட் போட்டு வித்த இடம். இதுக்குள்ள மாடு வந்தா மாட்டை பிடிச்சி மாட்டை பிடிச்சி இருந்தாலும் இப்படி கட்டி வச்சு கட்டி வச்சு தெரியாம தெரியாம நைட்டில் கடத்திட்டு போய் வித்தா நாங்கள் மாடுகளை என்ன செய்யறது? இது பூரா வந்து கேட்டுக்கு பூராமே பிளாட் போட்ட இடம், யாருக்குமே பட்டா இடம் கிடையாது. இது இந்த அந்த வாய்க்கா இருக்கு. மாடுக நாங்கள் பத்து மாடு வச்சு மேய்க்கிறோம். ஓடை வழியாக தவறி வந்து மாடு வந்துடுது. இந்தா பெரிய ஓடை, இந்த ஓடை வழியா அங்கேருந்து ஏறி இந்த செவுத்தோரத்துலேயே வந்துடுது. ஏன்னா எந்த பக்கமுமே எந்த இதுவுமே இல்லை. இப்படி மாட்டுகளை பிடிச்சி பிடிச்சி இவங்க இந்த வேலை பார்த்தா நாங்கள் எங்கே போய் ஆட்டை போய் சொல்கிறது?
எங்களுக்கு நியாயமான முடிவை காவல்துறை எடுத்து கொடுக்கணும். இனிமேல் என் மாடு இது வரைக்கும் பத்து மாடு எங்கள் ஏரியாவில் காணாம போயிருக்கு. என் மாடு ரெண்டு கண்டு காணாம போயிருக்கு. வேல்முருகனும் வேல்முருகன் தம்பியும் தான் காரணம், அண்ணனும் தான் காரணம். பொம்பளை பிள்ளைகிட்ட தகாத வார்த்தைகளால் பேசுறது இப்படிலாம் செய்கிறாங்க. நான் நான் தான் கம்பியை கட்டி அந்த பூட்டை இன்ன வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் மல்லு கட்டி உடச்சி என் மாடு கீழே நடத்துன மாடு கீழே அடைஞ்சிச்சு. வேறு வழி இல்லாமல் மாட்டை தூக்கியிருக்கேன்.